நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் எந்த ஏரியானா மேலப்பாளையமா,
எங்களுக்கு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பக்கம்.
கோவில்பட்டி. கோவில்பட்டி ஏரியால இருந்து கிட்டத்தட்ட 2 ஜோடி காளைகள் எருதுகள் கொண்டாந்துருக்காங்க.
ஆமாம், 3 ஜோடி, 3 ஜோடி.
3 ஜோடி.
ம்,
இங்க 2 தான் இருக்கு, இன்னொன்னுன்னா
இன்னொரு பக்கத்தில் இருக்கு, நல்ல எனக்கு.
நிழல்ல கிடக்கு.
ஆமாம்,
சரி சரிங்க. பார்க்கறதுக்கு ரெண்டுமே பார்க்கறதுக்கு அற்புதமா இருக்கு. இது வந்து என்ன ரேட் வருது, என்ன ஏதுன்னு அப்படியே அண்ணன் கேட்டுடலாம்.
அது 1,10,000 ரூபா சொன்னோம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்கிருந்து வர்றீங்க, உங்க பேரு?
எங்கள் பேர், எங்கள் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பக்கம் 2 ஜோடி 3 ஜோடி மாடு ஒன்று இருக்கோம்.
3 ஜோடி. உங்க பேருங்க?
என் பேர் வேல்முருகன்,
வேல்முருகன். நீங்க எப்படி விவசாயியா வியாபாரியா?
விவசாயி தான்.
விவசாயி. அப்ப வளர்த்தி கொண்டாடுறீங்க, சம்சாரின்னு சொல்லணும்.
ஆமாம் ஆமாம், சம்சாரி தான், சம்சாரி தான்.
சம்சாரி தான்.
ஆ,
சரிண்ணா. இப்போ வந்து இதெல்லாமே காங்கேய எருதுகள் தான்.
இங்கேருந்து வாங்கிட்டு போனது தான், வளர்த்தது தான் போய் கொண்டு போய்.
ஓ, கண்ணபுரத்துல வாங்கி கொண்டு போய் வளர்த்தி அப்புறம் மறுபடியும் சேல்ஸு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம், கொண்டு வந்திருக்கோம். ஆமாம்
சரி, இந்த ஃபர்ஸ்ட் ஜோடி பார்த்துடலாங்க. ரெண்டுமே வந்து மயிலை நிறத்துல சேர்றது.
ஆமாம், மயில ஒன்று பல் போடல, ஒன்று பல் போட்டிருக்கு.
எத்தனை பல்லுனா போட்டிருக்குது? ஒன்று பல்லு போடல, இன்னொன்று போட்டிருக்கு.
ம், ஓடி ஓடி இருக்கு, ஓடி இருக்கு.
ரேக்லால இது ஓடி இருக்குங்களா இல்லை ரேக்லால ஓடி இருக்கு?
ஆமாம், இல்லை இல்லை இல்லை.
ப்ரைஸ் கீது அடிச்சிருக்குங்களா? ப்ரைஸ் எல்லாம் எதுவும் அடிக்கல.
ஆமாம், சம்சாரி மாடு தானே, டாக்கா வண்டி இந்த வழியாக இருக்கு, பரிசிக்கம் போல.
சரி சரிங்க. இது வந்து என்ன ரேட்னா வருது?
அது 1.10 சொன்னோம்.
1.10 சொல்றீங்க.
ம்,
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
வந்தால் ஒரு 90 ரூபானா கொடுத்துடலாம் கடைசி.
90 ரூபாய்னா ஃபைனல் கொடுக்கலாம்.
ஆமாம்,
ம் சரி, ஓகே. இது வந்து சுழி சுத்தமெல்லாம் எந்த கோளாறு இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சரிங்க. இது வாங்கி எத்தனை வருஷம் இருக்குங்க?
வாங்கி 2 வருஷம் ஆச்சு.
2 வருஷம் ஆகுது.
ம்
சரி, ஓகே. நான் அப்படியே அந்த மாடை மாத்திரலாம்.
ம், அது பல்ல போடல இன்னும், ரெண்டும் பல் போடல, பல் போடல.
இது வந்து எத்தனை பல்லுனா போட்டிருக்கு? இந்த ரெண்டு இன்னும் ரெண்டுமே பல்லு போடலீங்களா? சீரெல்லாம் பண்ணியாச்சு.
நான் பண்ணியாச்சு.
இதுக்கு எப்படி வண்டி பழக்கம் உழவு பழக்கம் எல்லாம் இருக்கா?
வண்டி விலை அதுக்கு விவசாயம் அடிச்சு விவசாயத்துக்கு அடிச்சது தான்.
சரி சரிங்க.
ம்,
இது என்ன ரேட்னா வரும்?
அது 1 ரூபா கொடுக்கலாம்.
1 ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாம்.
ஆ, முடிக்கலாம்.
சரி, ஓகே. இன்னொன்று எங்க இருக்குங்க? பக்கத்துலயா இல்லை தூரமா?
அது பக்கம் தள்ளி போகணும்.
தூரத்துல. அது எடுக்கலாமா வேண்டாங்களா?
எல்லாருக்கும் வேணும். அது பார்த்து அங்கே வரணும்.
அது அங்க பாத்துக்கலாம்.
ஆமாம்,
இப்போ நீங்க சம்சாரி, நீங்க எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
நாங்கள் ஒரு 10-20 பேர் வந்திருக்கோம்.
20 பேர். 3 ஜோடி பிடிச்சிட்டு 20 பேர் வந்துருக்கு.
ஆமாம் ஆமாம், மாடு வாங்கணும்ல, இங்கே வாங்க போகிறோம்ல, கலாங்கன்னு வாங்கணும்ல.
ஓ, இது சேல் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே வாங்கிட்டு போயிடுவீங்க.
ஆமாம், பசு மாடு வாங்கியிருக்கோம், பசு பால் மாடு வாங்கியிருக்கோம், காளை மாடு வாங்கியிருக்கோம், கண்ணுட்டி வாங்கியிருக்கோம்.
அதெல்லாம் பார்க்கலாங்களா?
ஆமாம், எல்லாம் இருக்கு, ஆள் இருக்கு, வந்தா எல்லாம் உட்காந்துருக்காங்கல்ல.
ஓ, இவங்க எல்லாருமே அங்கிருந்தா வந்திருக்காங்க.
ஆமாம், எல்லாம் அங்கே உள்ள ஆள் தான்,
சரி, பொடியாங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க.
எல்லாரும் வந்திருக்காங்கல்ல.
ஸ்கூல் லீவுக்கு அள்ளி போட்டு வந்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம், இதுக்கெல்லாம் முதலாளி எந்த இருக்காருல்ல, அவர் தான் முதலாளி.
அவருதான் கண்ணாடி போட்டிருக்கிறவர் தான் முதலாளி.
அவர் தான் கண்ணாடி இருக்காருல்ல, அவர் தான் பெரிய முதலாளி. ஆமாம், அவர் தான் முதலாளி. ஆமாம், ஆ, நாங்களும் ஆ
சரி சரிங்க. சரிண்ணா, இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
வாங்கலாம் வாங்கலாம்,
இது போக கன்றுகள் வேணாலும் கிடைக்குமா?
கிடைக்கும் கிடைக்கும்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
சரி சரி, சொல்கிறோம். 99 42 30 37 71.
99 42 30 37 71.
ஆ,
அது போக அந்த சைடு வந்து வேற என்னென்ன மாதிரி மாடுகள் கிடைக்குங்க?
எங்கள் சைடு சர்ச்சு மாடு, கெச்சப் மாடு இதெல்லாம் கிடக்கும்.
அது வாங்கி பண்றீங்களா? இல்லை அதுவும் பண்றீங்க?
ஆமாம், வாங்க வரோம். ஆமாம், நல்லா பண்ணிக்கலாம்.
அது வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நல்லா
இந்த மாதிரி வண்டி மாடுகள், கலப்பின மாடுகள் வேணாலும் அண்ணனை கான்டாக்ட் பண்ணிக்கலான்ட்டு இருக்கிறாரு.
ஆமாம், எல்லாம் கிடைக்கும். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ.
தேவைப்படுறவங்க அலைபேசின தொடர்பு வந்துட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே.
நாளைக்கு பேக்கில் பண்ண கொண்டாந்துருவாங்க.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஏற்கனவே
செல் நம்பர் இல்லைன்னா பக்கத்துல ஆடுறது நம்ம சொல்ல வேண்டியது.
சரி சரி
கோயில்பட்டி ஏரியால இருந்து சேல்ஸுக்கு
கான்டாக்ட் பண்ணி விடுறேன்.
சரி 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 சரி.
கொண்டாந்துருந்தாங்க. 2 ஜோடி காளைக்கன்றுகள். இந்தெல்லாம் வாங்க மாடு. 2 ஜோடி காளைக்கன்றுகள், இன்னொரு ஜோடி வந்து இங்கே கட்டி வச்சிருக்காங்க, நிழல்ல கட்டி வச்சிருக்கேன். நாங்கள் ரெண்டுமே 1.5 வருஷங்களா?
1.5 வருஷம் ஆகுது.
1.5 வருஷமான கண்ணு, பார்க்குறதுக்கு ஜம்முன்னு அட்டகாசமா இருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா 2 வண்டி பழக்கத்தோடு இருக்கு. ஆள் வண்டி பழக்கி வச்சிருக்காங்க. தூத்துக்குடி ஏரியா கோயில்பட்டிங்கிற இடத்துல இருந்தா வந்திருக்காங்க. 2 ஜோடி வந்து ஏற்கனவே பார்த்துட்டோம். ரெண்டு பார்த்தீங்கன்னா விரட்டி பார்க்குறாங்க எப்படி போகுதுன்னு.
விடுங்க, கிழக்கா விடுங்க.
ஐயா சட்டி மாதிரி வளைக்க வச்சுக்கிறீங்க. கொண்டு ஓட்டணும், ஓட்டணும்.
கொண்ட ஆ ஆ ஆ குட். ஆ ஆ
ஐயா, இந்த மாதிரி கண்ணு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா?
அன்னைக்கு பண்ணிக்கலாம்.
இது வந்து 1.5 வயசு. நீங்க
ஆ
அப்படியே நிறுத்துங்க நிறுத்துங்க ஒரு நிமிஷம்.
ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ
அவரு குசியா போயிட்டு இருக்கிறாரு கண்ணை பிடிச்சிட்டு. ஆமாங்க, அட்டிங்க ஒய்யால இழுக்கிற இழுப்புல ஆள் பிச்சுக்கிட்டு ஓடுறானுங்க ரெண்டு பேருமே. ஐயா தான் கண்ணு. ஐயாட்ட அப்படியே டீட்டெயில் கேட்டலாம். ஐயா, இந்த மாதிரி கண்ணு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா?
ஆ சரி
தூத்துக்குடி கோவில்பட்டி ஏரியா சைடுல இருக்கிறவங்க.
சரி சரி கொண்டு வா.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
சரி கொடுத்துருவோம், நம்பர் கொடுத்து
அங்க இருக்கு. அதெல்லாம் நீங்க கொண்டாந்தீங்களா இல்ல வாங்கியிருக்கீங்களா?
இது வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், பார்க்கலாம்.
அப்படியே பார்க்கலாங்களா? அதையுமே அப்படியே வாங்க.
ఇది எடுத்துக்கோங்க.
ஐயா இருங்க, இதெல்லாம் என்ன ரேட்டுங்க ஐயா வாங்கினீங்க?
చెప్పండి, మీ దూడు చెప్పండి.
இருங்க இருங்க
ఓకే.
54.
இருங்க,
4 கன்று.
அப்படியே கொடுங்க. இந்த 4 கண்ணும் சேர்த்து 54.
54. இது 37.
37.
இது 28.
இதெல்லாமே மூணும் சேர்ந்துங்களா?
இந்த 2.
இந்த ரெண்டு கண்ணு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி படுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு ஈத்துல போட்டவங்களா?
ஆ
இல்ல இல்ல விடுங்க, அது பாட்டு படுத்துட்டு போகுதுப்பா சிவனேன்னு. எல்லாம் பால் முடிய அவ்வளவு இல்லை பாங்கன்னு.
ரேஜ் பட்டேடு చెప్పండి.
அப்புறம் அதெல்லாம்னா
இந்த 2 கன்று 40.
இது ரெண்டு 40.
இந்த 2 கன்று.
இது ரெண்டுமே 40 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
ஐ ஐ
ஏ எந்திரிங்கடா. இதுனா
இது 45.
இதெல்லாம் எத்தனை ஒரு 6 மாசம் கட்டு இருக்குமா?
ஐ 6 மாதத்துக்கு கூட இருக்கும். ஐ ஐ ஐ ஆ ஆ
விடுங்க விடுங்க விடுங்க, அது பாட்டுக்கு வந்துட்டு போகுது. 6 மாசத்துக்கு கூடவே இருக்கும். எத்தனை கன்று வாங்கியிருக்கீங்க?
மொத்தம் 14 கன்று.
14 கன்று. இது எல்லாமே அங்கே உங்க ஊருக்கு போறதா?
ஊருக்கு போகிறது, கோயில் விட்டு பக்கம் போகிறது.
கோயில்பட்டி கொண்டு போயிட்டு அங்கே வளர்த்தி ட்ரெயின் பண்ணிட்டு அடுத்த வருஷம் சேல்ஸுக்கு இங்கேயே கொண்டாந்துருவீங்க.
அடுத்த வருஷம் வந்துக்கிட்டே இருக்கு. 3வது வருஷம் வரோம்.
அதாவது விவசாய தேவைக்கோசரம் யூஸ் பண்ணிட்டு.
ஆமாம்,
சரி சரி. இந்த மாதிரி கன்றுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கண்டினியூ பால் தாராளம் பண்ணலாம்.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
நம்பரை சொல்லிடுவோம்.
உங்க நம்பர் எடுக்கணுமா?
ஆமாம், அதைத்தான்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
கோயில்பட்டியிலிருந்து எத்தனை பேர் வந்தீங்க?
நாங்கள் ஒரு 15 பேர் வந்திருக்கோம்.
15 பேர். எத்தனை உருப்படி வாங்கியிருக்கீங்க?
ஒரு 20 உருப்படி வாங்கியிருக்கோம்.
20 உருப்படி வாங்கியிருக்கீங்க. ஏற்கனவே உங்க குரூப் அங்கே பார்த்துட்டு வீடியோ எடுத்துட்டு தான் வந்தோம்.
சரி, சந்தோஷம்.
சரி அப்படியே இங்கேயும் எடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் கேட்டு எடுத்துட்டு இருக்கோம்.
எடுத்ததுக்கு மகிழ்ச்சி.
சரிண்ணா. இந்த மாதிரி கன்றுகள் தேவைப்படுதுன்னா கான்டாக்ட் பண்ணிக்கலாமா உங்களையா?
கட்டாயம் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
இதுலயே வந்து ரேக்லா பழக்கத்தோட வேணுனாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த சைடு பூராமே
எல்லாம் எல்லாம் எந்த பழக்கம் நம்மகிட்ட வாங்கிக்கலாம். எல்லா பக்கத்தில் காலையும் எங்ககிட்ட இருக்குது.
இருக்கு.
ஆமாம்.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
9842248363.
63. பேருண்ணா?
கணேசன்.
கணேசன். நீங்க தூத்துக்குடியில் எங்கீங்க? கோவில்பட்டிக்கிட்ட?
எல்லாம் ஒரே ஊர் தான்,
ஒரே பக்கத்து ஊர் தான்,
எல்லாம் பக்கத்து பக்கத்து ஊர் தான்.
பக்கத்து ஊர் தான். ஆமாம்.
எல்லாம் பக்கத்து ஊர்.
சரி சரி சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ ஆ ரொம்ப நன்றி.
கோயில்பட்டி ஏரியாவில் இருக்கிறவங்க கண்ணபுரம் தேரில் வந்து இங்கே வாங்கின கன்றுகள் வந்து தேவைப்பட்டதுன்னா வளர்த்தி சேல் பண்ணுறேன்னு இருக்காங்க.
இது என்ன மாட்டாடா கொட்டினியா? ஆ ஆ ஆட்டாரு
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே.
வேலுதான்.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.